சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ration கடைகளில் கைவிரல் ரேகை பதிவு செய்யவில்லையா? tamilnadu அரசு முக்கிய அப்டேட். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ration கார்டில் பெயர் இருப்பவர்கள் அனைவரும் கைவிரல் ரேகை பதிவு செய்ய வேண்டும். இதனை இன்னும் பல குடும்ப அட்டைதாரர்கள் செய்யாமல் உள்ளனர். விரைவில் ration கடைகள் வழியாக கைவிரல் ரேகை பதிவு செய்வதை நிறுத்த அரசு முடிவெடுத்திருக்கிறது. மேலும் குறுகிய காலம் மட்டுமே இருப்பதால் இதுவரை ration கார்டில் பெயர் இருந்தும் கைவிரல் ரேகை பதிவு ration கடையில் செய்யாதவர்கள் சீக்கிரம் உங்கள் கடைக்கு சென்று கைவிரல் ரேகை பதிவு செய்து கொள்ளுங்கள். சீக்கிரம் கைவிரல் ரேகை பதிவு செய்யாதவர்கள் கைவிரல் ரேகை செய்யுமாறு அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்து tamilnadu அரசு இப்போது கொடுத்திருக்கும் முக்கிய அறிவிப்பில் கைவிரல் ரேகை சரிபார்ப்பு முறையில் 99% இன்றியமையா பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகிறது என தெரிவித்துள்ளது. உண்மையான தகுதியான பயனாளிகளுக்கு பொது விநியோக திட்டத்தின் கீழ் இன்றியமையா பொருட்கள் கைவிரல் ரேகை சரிபார்ப்பு முறையில் உறுதி செய்து விநியோகம் செய்யப்படுகிறது. கடந்த 9 மாதங்களில் பொது விநியோக திட்டத்தின் இன்றியமையா பொருட்கள் விநியோகம் சராசரியாக 99% கைவிரல் ரேகை பதிவு முறையில் நடைபெற்று வருகிறது எனவும் tamilnadu அரசு கூறியுள்ளது. மேலும் தங்கு தடையின்றி பொருட்களை பெற 2620 புதிய நியாய விலைக் கடைகள் tamilnadu முழுவதும் திறக்கப்பட்டுள்ளன. பொது விநியோக திட்டத்தின் கீழ் நியாய விலைக் கடைகள் மூலமாக விநியோகம் செய்யப்படும் அத்தியாவசிய பொருட்களை குடும்ப அட்டைதாரர்கள் எவ்வித சிரமமின்றி பெற்றுச் செல்லும் வகையில் மே 21, அதாவது மே 2021 முதல் 30/4/2025 வரையிலும் 843 முழு நேர நியாய விலைக் கடைகள் மற்றும் 1777 பகுதி நேர நியாய விலைக் கடைகள் உட்பட 2620 புதிய நியாய விலைக் கடைகள் திறக்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றன என விளக்கம் அளித்துள்ளது. மேலும் ration கடைகளில் பொருட்களை வாங்குவதற்கு அட்டைதாரர்கள் அதிக நேரம் காத்திருப்பதை கருத்தில் கொண்டு கால விரயத்தை குறைக்க தமிழக அரசின் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதில் முக்கியமான ஒரு நடவடிக்கையாக முன்னுரிமை ration அட்டைகள், அதாவது PHH மற்றும் முன்னுரிமை ration அட்டைகள், அந்தியோதயா அன்ன யோஜனா அதாவது PHHAAY ஆகிய ration அட்டைகளுக்கு இனி பொருட்களை வழங்க ஒரே ஒரு முறையே கைவிரல் ரேகை அல்லது கண் கருவிழி பதிவு செய்தால் போதும் என்ற வகையில் மின்னணு விற்பனை எந்திரத்தில், அதாவது POS மாற்றம் செய்யப்பட்டு உள்ளது. மேலும் இதன் மூலம் அனைத்து பொருட்களும் குறைந்த நேரத்தில் வழங்கப்படுவதால் ration அட்டைதாரர்கள் காத்திருக்கும் நேரம் கணிசமாக குறைந்துள்ளதாக பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். முன்பெல்லாம் முன்னுரிமை அட்டைதாரர்களுக்கு 2 முறை கைவிரல் ரேகை பதிவு செய்வதால் நேரம் விரயம் ஆகும். ஆனால் தற்போது அது ஒரு முறை வைத்தாலே மத்திய அரசு மற்றும் மாநில அரசு திட்ட பொருட்களை வழங்க முடியும் என்பதால் பொருட்களை எளிதாகவும் உடனடியாகவும் வழங்க முடிகிறது. இதனால் வழக்கத்தை விட சுமார் 20 முதல் 25 ration அட்டைகளுக்கு கூடுதலாக பொருட்களை வழங்க முடிகிறது என்று ration கடை ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.